தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு மாற்றாக இளைஞர்கள் மத்தியில் வேகமாக வளர்ந்து வரும் கட்சி நாம் தமிழர் கட்சி ஆகும். அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் பேச்சால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக தனித்து தேர்தலை எதிர்கொண்டாலும் குறைந்தது எட்டு சதவீதம் முதல் பத்து சதவீத வாக்குகளை பெற்று வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெற்றதால் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளது. இந்நிலையில் சீமானின் செயல்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருவர் பின் ஒருவராக மாநில நிர்வாகிகள் முதல் மாவட்ட செயலாளர்கள் வரை விலகி வருகிறார்கள். மேலும் சீமான் நிர்வாகிகளை மதிப்பது இல்லை எனவும் புகார் எழுந்து வருகிறது. கடந்த வாரம் கிருஷ்ணகிரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் கரு பிரபாகரன், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சுகுமார் ஆகியோர் விலகிய நிலையில் தற்போது விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாம் தமிழர் கட்சியில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக என்னால் முடிந்தவரை அனைத்து கட்சி பணிகளும் சிறப்பாக செய்தேன். இரண்டாயிரத்தி பதினாறில் முதன் முதலாக ஒரத்தூர் கிளை செயலாளராக நியமிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றிய செயலாளராகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் விக்கிரவாண்டி தொகுதி செயலாளர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவராகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளராகவும் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு உள்ளாட்சி தேர்தலில் நானும் என் மனைவியும் மாவட்ட கவுன்சிலர் வேட்பாளராகவும் இருந்தோம். இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல், இரண்டு இடைத்தேர்தல் என அனைத்து தேர்தலிலும் நான் சிறப்பாக வேலை செய்தோம். இதில் உள்ளாட்சி தேர்தலை தவிர்த்து வேறு எந்த வேட்பாளருமே எங்கள் மாவட்டமோ எங்கள் தொகுதியோ சார்ந்தவர் கிடையாது. அதே போல உள்ளாட்சி தேர்தலில் கட்சி சின்னத்தில் போட்டியிட்ட நான்கு மாவட்ட கவுன்சிலர்கள் உட்பட அனைத்து இடங்களிலும் எழுபத்தி ஐந்து சதவீதம் வேட்பாளரை நிரப்பினோம். கட்சியின் அனைத்து ஒன்றிய பொறுப்புகளை முடிந்த அளவு இதுவரை நிரப்பி அண்ணனிடம் கையொப்பமும் வாங்கினோம். மாவட்டத்தின் சிறந்த தொகுதியாக செயல்பட்டு வந்தோம். இதனால் வரை நான் செய்த செயல்கள், உடல் உழைப்பு மற்றும் பண விரயம் இவை எவையும் அவர் பொருட்படுத்தும்படி இல்லை. இவை அனைத்தும் பொறுப்பாளருக்கும் சமம். இந்த தொகுதியில் உள்ள எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது மற்றும் நீங்கள் என்னிடம் கேள்வியும் கேட்கக்கூடாது. என் இஷ்டப்படிதான் நான் செய்வேன். நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள். உங்களை யாரும் போஸ்டர் ஒட்டவும் சொல்லவில்லை, செலவு செய்யவும் கூறவில்லை என்று சீமான் கூறினார். இது தொடர்பாக பலமுறை பேசியும் நான் செய்வதுதான் செய்வேன், நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள் என்று கூறினார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பொழுதே முகம் தெரியாத வேட்பாளரை அறிவிக்க வேண்டிய தேவை என்ன? அண்ணா, நாங்கள் உங்களிடம் கேட்பது பணமோ பொருளோ அல்ல, எங்களுக்கான மரியாதை மற்றும் எங்களுக்கான அங்கீகாரம். இதுவே உங்களால் தர முடியவில்லை. எனவே மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகள் மற்றும் அடிப்படை உறுப்பினரிலிருந்து விலகுகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.